விருத்தாசலத்தில் அருந்ததியர்களுக்கு வழங்கிய இலவச வீட்டுமனையில் தனியார் பள்ளியில் இருந்து கழிவுநீர் திறந்து விடுவதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கோட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. அருந்ததியர்களுக்கு வழங்கிய இலவச வீட்டுமனையில் தனியார் பள்ளியில் இருந்து கழிவுநீர் திறந்து விடுவதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் நகர செயலாளர் முருகன் உள்ளிட்டோர் RDO விஷ்ணுபிரியாவை சந்தித்து மனு கொடுத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மேட்டுக்காலனி மகாத்மா காந்தி தெருவைச் சேர்ந்த அருந்ததியர் சமூக மக்களுக்கு 2003ஆம் ஆண்டு 184 மனை பட்டாக்கள் அரசு சார்பில் வழங்கப்பட்டது. அப்போது வீடு கட்டி குடியேற போதுமான வசதிகள் இல்லாத நிலையில் பயன்படுத்த முடியாமல் போனது. மேற்படி மனைகள் காலியாக கிடப்பதால் அதன் எதிரே உள்ள VED மேல்நிலைப் பள்ளியிலிருந்து கழிவு நீர் வெளியேற்றப்பட்டு கடந்த 15 ஆண்டுகளாக அரசு வழங்கிய மனையில் விடப்படுகின்றது. இதனால் சேறும் சகதியும் அதிகமாகி பயன்படுத்த முடியாத நிலைக்கு மாறியுள்ளது. கடந்த ஜூன் 27ஆம் தேதி எருமனூர் VIT மேல்நிலைப் பள்ளி அருகில் நிலங்கள் வைத்திருப்பவர்கள் கழிவுநீர் திரும்பி நிற்பதால் விவசாயம் பாதிக்கப்படுகிறது என்று RDOவிடம் மனு கொடுத்திருந்தனர். தற்போது அருந்ததியர் மக்கள் அவர்களுக்கு வழங்கிய வீட்டுமனையில் வீடு கட்டி குடியேற விரும்புகின்றனர். ஆனால் பள்ளியில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் மனைப்பகுதியில் தேங்கி சேரும் சகதியுமாக நிற்கின்றது. அதிகாரிகள் உத்தரவிட்டும் இந்த அராஜக போக்கு குறையவில்லை. எனவே சம்பந்தப்பட்ட இடத்தை நேரில் பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய பொறுப்பாளர் ஐயாதுரை, நகர பொறுப்பாளர் மேட்டுக்காலனி சதீஷ், பூந்தோட்டம் ரமணா, செல்வம், ஜெயபால், சந்தானம், சுரேஷ், கொளஞ்சிநாதன், உதயகுமார், மஞ்சுளா, மாலா, மணிமேகலை, இந்திரா, விசாலாட்சி உள்ளிட்ட ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஒன்றியம் எருமனூர் ஊராட்சியில் விருத்தாசலம் நகரத்தில் மேட்டு காலனி பகுதியில் வாழ்ந்து வந்த அருந்ததியர் மக்களுக்கு தமிழ்நாடு அரசு இலவச மனைப்பட்டாவை எருமனூர் ஊராட்சியில் வழங்கியது. அந்த மனைப்பட்டாவில் முட்புதர்களும் பயன்படுத்தாத வகையில் அடர்ந்த காடுகளாகவும் இருந்ததால் அந்த மக்கள் அங்கே சுத்தம் செய்வதற்கு பயனாளிகளுக்குள்ளாக பணம் வசூல் செய்து அவர்கள் அதை சுத்தப்படுத்தி வைத்தார்கள். அந்த இடத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய VET மேல்நிலைப் பள்ளியில் தொடர்ந்து அவர்கள் பள்ளியின் கழிவு நீர்களையும் மற்ற நீர்களையும் அரசு கொடுத்த அந்த இலவச மனைப்பட்டாவில் வெளியேற்றுகிறார்கள். இது சம்பந்தமாக ஏற்கனவே வட்டாட்சியர், கோட்டாட்சியரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் அனைத்து கட்சி சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். கடந்த முறை இதே பிரச்சனை ஏற்பட்ட போது, மே மாதம் ஏற்பட்ட போது வட்டாட்சியரை சந்தித்த போது, வட்டாட்சியரிடம் கோரிக்கை வைத்த போது உடனடியாக அந்த இடத்திற்கு வந்து ஆய்வு செய்து பள்ளி நிர்வாகத்திடம் பேசி அந்த தண்ணீர் வருவதை தடுத்து நிறுத்தினார். ஆனால் திடீரென்று பள்ளி இப்போது ஆரம்பித்த பிறகு வீட்டி மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த அந்த கழிவு நீர்களும் மற்ற நீர்களும் அரசு வழங்கிய அருந்ததியர் மக்களுக்கான மனைப்பட்டாவில் அந்த தண்ணி நிரம்பி வழிகிறது. அவர்கள் சுத்தம் செய்து வைத்தும் எந்த பயனும் இல்லை. அவர்கள் அளவளக்க வேண்டும் அல்லது கல் போட வேண்டும் என்று போனால் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் நிரம்பி வழிகிறது. எனவே இன்றைக்கு கோட்டாட்சியர் அவர்களிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அனைத்து கட்சியின் சார்பிலும் ஊர் பொதுமக்களின் சார்பிலும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். எத்தனை முறை நீங்கள் சொல்லியும் வீட்டி பள்ளி நிர்வாகம் காது கொடுத்து கேட்பதாக தெரியவில்லை. அந்த இடத்தை ஆய்வு செய்து இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணவில்லை என்றால் கூடிய விரைவில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் மாபெரும் மக்கள் திரள் போராட்டம் செய்யப்படும். அனைத்து கட்சி தோழர்களும் அதில் பங்கேற்பார்கள் என்பதை வலியுறுத்தியிருக்கிறோம். மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் அவர்கள் உடனடியாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு எவ்வித போராட்டமும் இல்லாமல் பொதுமக்கள் அமைதியாக செல்கிறோம். கூடிய விரைவில் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அனைத்து கட்சியை ஒருங்கிணைத்து ஊர் பொதுமக்களை ஒருங்கிணைத்து நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.